மகாராஜாதி ராஜ ராஜக சோழ சாம்ராஜ்யத்தின் முடி இளவரசன் சுந்தர சோழரின் புத்திரன் ஆதித்த கரிகாலன் மற்றும் குண்டவை சகோதரன் வந்தியத்தேவனின் திருவாரூர் தியாகராஜ பெருமானை வழிபட்டு அபயகுல சேகரன் எனும் பெயர் பெற்றவர் தெற்கே இலங்கை வரை சோழர்கள் நிலையாத விரிவு செய்தவர் தெய்வீகமான நீதிமானாக இருந்து அருள்மொழிவர்மன் சேர சோழ பாண்டிய நிலைகளை ஆட்சி செய்த மும்முடி சோழன் கலைஞர் கோட்டையை வென்ற கலைஞர சோழன் கோயில்களை கட்டிய திருக்கோயில் சோழன் மக்கள் நலன் நியாயம் காட்டிய அன்மொழி சோழன் தஞ்சையை ஆண்ட தஞ்சை வல்லவன் சிவபக்தியில் சிறந்த சிவபாத சேகரன் திருமுறை கண்ட சோழன் மகா கலைஞன் மாநகர் அரசன் கடல் வீரன் சோழ வம்சத்தின் மிகச்சிறந்த ஆளுமை கொண்ட தெய்வீக அரசன் நம் பெரும்பாட்டன் பேரரசன் ராஜராஜ சோழன் வருகிறார் வருகிறார் வருகிறார்